இந்த பூமி பூஜை அப்படிங்கிற வாஸ்து பூஜை அப்படிங்கிறது இன்றைக்கி போடுறோம். இன்றைக்கி நல்ல நேரம் இருக்குது, நல்ல நாள் இருக்குது, நல்ல வாஸ்து நாளாக இருக்குது அப்படிங்கிறக்காக பூஜை போடுறோம். ஆனால் அந்த ஜாதகர் பிறந்த அன்னைக்கு வந்து நல்ல நாள் இருக்கணும் இல்லையா? பூமி வாங்கக்கூடிய யோகம் அந்த ஜாதகருக்கு இருக்கணும். அப்படி பூமி வாங்கினாலும் அந்த பூமியில் கட்டிடம் எழுப்பக்கூடிய ஒரு யோகம் அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டு இருக்கணும். அந்த கட்டிடம் எழுப்பினால் கூட நிறைய பேருக்கு எழுப்பிய கட்டிடத்தில் வந்து வாழக்கூடிய தகுதி இல்லாமல் வந்துட்டு இருக்கும். நிறைய பேர் ஆசை ஆசையாக வீடு கட்டி கட்டி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு விற்கக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அமைப்பும் வந்துகிட்டு இருக்கும். இதையெல்லாம் ஜாதக ரீதியாக கணிக்க வேண்டிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. வெறுமனே இடம் வாங்கினா மட்டும் போதாது, அந்த இடத்துல நல்ல கட்டிடம் எழுப்பக்கூடிய ஒரு யோகம், அந்த கட்டிடத்தில் வந்து காலம் முழுவதும் வாழக்கூடிய யோகம், இதுவெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கணும். இந்த யோகம் எதுவுமே இல்லாமல் பூமி அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பூமியில் வந்து வாழ முடியாமல், குடியேற முடியாமல், குதூகலமாக குடும்பம் நடத்த முடியாமல் கஷ்டம் வருது அப்படிங்கிறத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.